தமிழ் கலைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தால் ஹாலிவுட்டை தூக்கி சாப்பிடுவார்கள். நம்ம சொல்றோம், பிரதமர் நரேந்திர மோடி மாதிரி ஒரே நேரத்தில் எல்லா ஊடகத்திலும் வந்தவன் மட்டும்தான் கவனிக்கப்படுகிறார். தேசிய விருது வாங்கினால் கூட டிவியில் வந்தேன் பார்த்தீங்களா, எந்த டிவின்னு சொல்லலையே, நீங்கள் சொன்ன பத்திரிகை படிக்கிற எவனுமே ஓட்டுச்சாவடிக்கு வரமாட்டான். முதல் பரிசு வாங்கிய கவிதை எங்கே என்று தேடிக்கொண்டிருக்கிறேன். இலக்கிய வரலாறு முழுக்க இல்லை. மூன்றரை கோடி வச்சிருக்கேன், நீ தான் டைரக்டர், எப்படியாவது Vijay கூட்டிகிட்டு வந்துரு. நாலு கோடி தர்றேன், Ajith தை கூட்டிட்டு வந்துரு. கல்யாணமாக முன்னே கையை தொடலாகுமா? இந்த ஒரு கேள்வியை வச்சுக்கிட்டு நீங்க முன்னூறு பக்கம் எழுதலாம். தேசிய விருது பெற்ற வீரார்ந்த கலைஞர்களே, பாசத்திற்குரிய பத்திரிகையாளர்களே, ஊடகத்துறை நண்பர்களே, எங்களுக்கு மேடையில் பொன்னாடை அணிவித்து போற்றி பாராட்டிய சினிமா எழுத்தாளர்கள் சங்கத்தின் நிர்வாகிகளே, அங்கத்தினர்களே, நண்பர்களே, அனைவருக்கும் எங்கள் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விருது ஒன்றுதான், அதற்கு எத்தனை எத்தனை விதமான முகங்கள், எத்தனை எத்தனை விதமான பரிமாணங்கள், எத்தனை விதமான கருத்துக்கள் சொல்லி சொல்லி எங்களுக்கே கருத்துக்கள் தீர்ந்து போன ஒரு நிலையில் மீண்டும் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு. நான் தனஞ்சயன் அவர்களை கேட்டேன், இது ரொம்ப அவசியமா? இல்லை இல்லை, அவசியம்தான், வாருங்கள் என்றார். வந்தேன். இந்த வாய்ப்பை நாங்கள் விருது பெற்றதை உங்களுக்கு மறு உறுதி செய்வதற்கான வாய்ப்பாக கருதாமல் உங்களுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்கிற ஒரு மேடையாக நான் மாற்றிக்கொள்ள வேண்டும். அதற்கு என்னை நீங்கள் அனுமதிக்க வேண்டும். ஊடக நண்பர்கள், தமிழ்நாட்டு ஊடகங்கள் பெரும்பாலும் கலைஞர்களுக்கு தருகிற ஆதரவு என்பது அமோகம். இந்த கருத்துக்களால், உங்கள் உற்சாக உரைகளால் நாங்கள் எங்களை செதுக்கிக் கொள்கிறோம். விமர்சனங்கள் ரெண்டு வகை. ஒன்று, ஒரு கண்ணாடியில் மீது விழுகிற கல், அது ஒரு வகையான விமர்சனம், உடைத்து விட்டு போய்விடும். இன்னொரு வகையான விமர்சனம் உண்டு, கல்லின் மீது விழுகிற உளி, அது செதுக்குகிற விமர்சனம். எங்களுக்கு தெரியும் சிதைக்கிற விமர்சனம் எது, செதுக்குகிற விமர்சனம் எது என்ற மெல்லிய கோட்டினை நாங்கள் அறிவோம். எனக்கு தெரிந்து எங்களை போன்றவர்களுக்கெல்லாம் செதுக்குகிற விமர்சனமாகத்தான் ஊடக நண்பர்கள் இத்தனை ஆண்டுகளாக உதவி வந்திருக்கிறீர்கள்.
நாங்கள் எங்களை விட அறிவாளிகளை தாண்டி வந்திருக்கிறோம். எங்களுக்கு முன்னால் எங்களை விட பெரிய தமிழாளர்களும் கலையாளர்களும் மேதைகளும் குறைந்த வசதியில் நிறைந்த கலை செய்த விற்பனர்களும் நிறைந்திருந்த ஒரு சினிமா உலகத்தை தாண்டி வந்திருக்கிறோம். அவர்களுக்கெல்லாம் கிட்டாத ஒன்று எங்களுக்கு கிட்டியிருக்கிறது. தகுதி மிகுதி படைத்த பெருமக்களுக்கெல்லாம் கிட்டாத பெருமை கொஞ்சம் தகுதி குறைந்த எங்களுக்கு அதிகமாக கிட்டியிருக்கிறது. அது என்று அது என்னவென்றால் விளம்பர வெளிச்சம். இந்த விளம்பர வெளிச்சம் இவ்வளவு கிட்டியதற்கு காரணம் தொழில்நுட்ப யுகத்தில் நாங்கள் வாழ வந்து விட்டோம். இந்த தொழில்நுட்பம் பெருக பெருக, இந்த ஊடகங்கள் பெருக பெருக எங்கள் பிம்பங்கள் பெருகிக் கொண்டே போகின்றன. ஒரு வானொலியில் ஒருவன் உரையாற்றிவிட்டால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதில் அவன்தான் கடவுள். ஒரு பத்திரிகையில் ஒரு குறுஞ்செய்தி வந்துவிட்டால் அவன் தெய்வம். நானெல்லாம் கல்லூரியில் படிக்கிற போது அரசு கேள்வி பதிலிலேயோ ஆனந்த விகடனிலேயோ கல்கியிலேயோ குங்குமத்திலேயோ ஒரு துணுக்கு செய்தி வந்துவிட்டால் அது பெரிய விளம்பரம், புகழ். இன்றைக்கு ஊடகங்கள் விரிந்து கிடக்கின்றன, சிதறிக்கூட கிடக்கின்றன. இன்னைக்கு அச்சு ஊடகம் ஒன்று, காட்சி ஊடகம் இன்னொன்று, பிறகு ஒலி ஊடகம் மற்றொன்று. இவை எல்லாவற்றையும் தாண்டி கொண்டிருக்கிற சமூக வலைத்தளங்கள், ஊடகங்கள். இந்த நான்கிலும் ஒருவன் வந்து தன்னை இணைத்துக் கொண்டால்தான் அவனுக்கு ஒரு முகம் கிடைக்கிறது. முந்தையெல்லாம் என்ன டிவியில் நான் பேசினேன் கேட்டீங்களா? அப்போல்லாம் டிவியில் வந்துட்டாலே போதும், அட்டே உலகமே அப்படியே காது தொலைபேசி ஒலிக்கும், கடி கடிதங்கள் வரும், சாலையில் பார்த்தா டிவியில் பார்த்தேன், டிவியில் பார்த்தேன். இப்போ தேசிய விருது வாங்கினால் கூட டிவியில் வந்தேன் பார்த்தீங்களா, எந்த டிவின்னு சொல்லலையே, அந்த டிவி அதை சொன்னா அது எங்க எங்கள் லிஸ்டில் இல்லையே, எங்கள் டிடிஹெச்சில் அது கிடையாது, நாங்கள் அதை விட்டுட்டோம். அதனால் இன்றைக்கு பிரதமர் நரேந்திர மோடி மாதிரி ஒரே நேரத்தில் எல்லா ஊடகத்திலும் வந்தவன் மட்டும்தான் கவனிக்கப்படுகிறார், வேற வழியே இல்லை. ஆனால் ஊடக நண்பர்கள் இந்த நான்கு நாட்களாக எங்களை கொண்டாடி தீர்த்து விட்டீர்கள், அதற்கு நன்றி. இந்த உற்சாகம் எங்களுக்கு பெரிய பெருமை தருகிறது. ராஜமுருகன் இங்கே பேசிய போது ஒன்றை குறிப்பிட்டார், தெளிவான ஒரு வாசகத்தை சொன்னார், அதை நான் வழிமொழிகிறேன். விருது என்பது திறமையின் கலையின் அளவுகோல் அன்று என்று நன்று சொன்னார்.
அது அற்புதம். இது அளவுகோல் அல்ல. ஏனென்றால் ஒரு ஒரு கவிஞன் தன் கவிதையை போட்டிக்கு அனுப்பியிருந்தான். அந்த போட்டியில் என் கவிதைதான் வெற்றி பெறும், ஐநூறு வெண்பொற்காசுகள் கிடைக்கும், என் வறுமை தீர்ந்துவிடும், அடியே என் செல்ல மனைவியே வா இங்கே, இந்த ராஜாங்கத்தையே வாங்கி தருகிறேன் ஐநூறு ரூபாய்க்கு உனக்கு, இனிமேல் உனக்கு அரிசிக்கு பஞ்சமில்லை, சோற்றுக்கு பஞ்சமில்லை, புடவைக்கு பஞ்சமில்லை, வறுமையை வீட்டின் வாசலுக்கு வெளியே நிறுத்தி விடுவோம், வா, ஒரு வாரம் பொறு. ஒரு வாரம் கழிச்சு வருது கவிதையில, இவருக்கு ரெண்டாம் பரிசு நூறு ரூபான்னு வருது. ரெண்டாம் பரிசு என்று வருகிறது. அந்த ரெண்டாம் பரிசு பெற்ற கவிதையை எழுதியவர் மகாகவி பாரதியார். அந்த கவிதை செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. முதல் பரிசு வாங்கிய கவிதை எங்கே என்று தேடிக்கொண்டிருக்கிறேன். இலக்கிய வரலாறு முழுக்க இல்லை. இரண்டாம் பரிசு வாங்கிய கவிதை இந்த உலகத்தை ஆள்கிறது, காற்றின் வெளிகளில் உலா வந்து கொண்டிருக்கிறது. இசை வடிவமாய், எழுத்து வடிவமாய், இயல் வடிவமாய், நாடக வடிவமாய், இன்னும் தமிழ் தமிழன் என்ற அடையாளம் உள்ளவரை இந்த கவிதை நிலைபெறும். எது விருது? எனவே என்னை பொறுத்தளவில் நீ ஏன் இத்தனை விருது பெறுகிறாய் என்று கேட்டால் தருகிறார்கள், பெறுகிறேன். இன்னொரு விஷயம், ஏன் ஏற்றுக்கொள்கிறாய் இத்தனை விருதுகளை? இன்னொரு கேள்வி இருக்கு, போதாதா உங்களுக்கு? ஐயா, நான் விருதுகளை ஏற்றுக்கொள்வது என்பது என் சந்தோஷத்துக்காக அல்ல. அதையெல்லாம் கடந்து நாளாயிற்று. என்னை சார்ந்த தமிழ் இனமும் சமூகமும் மகிழ்ச்சி அடைகிறதே, அந்த மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளத்தான். என்ன ஆனந்தம் அடைகிறார்கள் நினைக்கிறீங்க? நான் இப்ப இப்ப உணர்கிற என்ன தெரியுமா? ஒவ்வொருவரும் தங்கள் வீட்டுக்குள் இந்த விருது வந்ததாக எனக்கு வாழ்த்து சொல்கிறார்கள். அந்த பெருமையைத்தான் நான் கொண்டாடுகிறேன். எங்கள் தமிழர்களுக்கு இப்ப எங்க போனாலும் எதிர்மறை செய்திகளே வந்து கொண்டிருக்கின்றன. தமிழர்கள் தாக்கப்படுகிறார்கள், தமிழர்கள் தங்கள் மதிப்புகளை இழக்கிறார்கள், தமிழர்கள் புறந்தள்ளப்படுகிறார்கள், தமிழர்கள் கொல்லப்படுகிறார்கள், தமிழர்களை பற்றி இழிந்த மொழிகள் பேசப்படுகின்றன, இயற்கையாகவும் செயற்கையாகவும். இப்படி இருந்து தமிழர்களை பற்றி எதிர்மறை சிந்தனைகளே ஊடகங்களில் உலா வருகிற போது ஒரு நேர்மறை சிந்தனையாக இந்த ஐந்தாறு பேர் போய் விருது வாங்கி கொண்டு வந்ததை இந்த தமிழகம் இன்றைக்கு நல்ல செய்தியாக கொண்டாடுகிறது. நீங்கள் கொண்டாடி விட்டீர்கள், அதனால் உங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்ல வந்தோம். கருத்துக்களை உருவாக்குவதுதான் ஊடகத்தின் முதல் நோக்கம். சராசரி தமிழன் கருத்துக்களை உருவாக்குவதில்லை, அவன் கேள்வியாளன்.
அவன் கேட்பாளன், அவ்வளவுதான். அவன் கருத்துக்களை உருவாக்குவதில்லை. கருத்துக்களை உருவாக்குவதெல்லாம் சிந்தனையாளர்கள் தான். இன்னும் நம்முடைய ஊடகங்களுக்கு பொறுப்பும் அறிவும் திறமும் ஆராய்ச்சியும் தர்க்க ரீதியான குணமும் வந்து வாய்த்தால் சமூகத்தை மேம்படுத்த முடியும் என்று நினைக்கிறேன். பத்திரிகைகளையோ, சின்ன பத்திரிகையோ பெரிய பத்திரிகையோ, சின்ன ஊடகமோ பெரிய ஊடகமோ, யாரும் எதையும் குறை சொல்லாமல் ஊடகம் என்ற அளவில் ஏற்றுக்கொள்கிறவன் தான் புத்திசாலி. ஒரு உண்மையை சொல்றேன், மூத்த பத்திரிகையாளர் அந்த மணியெல்லாம் இருக்காரு, ஒரு பெரிய உண்மையை சொல்றேன் உங்களுக்கு. ஒரு ஐஏஎஸ் அதிகாரியோட பேசிட்டு இருந்தேன். பழைய அரசாங்கத்தில் பெரிய அதிகாரியாக இருந்தவர் அவர். அவரை கேட்டபோது ஒன்று சொன்னேன், எங்க பத்திரிகைகளில் உங்கள் அரசை பற்றி எதிர்மறை சிந்தனைகள் இவ்வளவு வந்து கொண்டிருக்கின்றனவே, நெகட்டிவ் ஃபோர்ஸ் நிறையா இருக்கே, இதை பற்றி நீங்கள் கவலைப்பட மாட்டீங்களா? கவலையே பட மாட்டோம்னாரு. ஏன்? எந்த பத்திரிகைகளை பற்றி நெகட்டிவ் வந்துருக்கு சொல்லுங்க. ஒரு பத்திரிகை சொல்கிறேன், அந்த பத்திரிகையின் சர்க்குலேஷன் என்ன கேட்டாங்க. அந்த பத்திரிகையின் சர்க்குலேஷன் என்ன சார்? ஒரு ஒன்று புள்ளி அஞ்சு, வாரம் இருமுறை, ரெண்டு வச்சுக்கோங்க, ஒன்று புள்ளி அஞ்சு. சரி, வாசகர்கள் எத்தனை பேர் இருப்பான்? ஒரு பத்திரிகை மூணு பேர் படிக்கிறான்னு வச்சுக்கோங்க, ஒரு ஆறு லட்சம் பேர். இந்த ஆறு லட்சம் பேர் தான் எங்கள் அரசாங்கத்தை தீர்மானிக்கிறானா? அவர் கேட்ட கேள்வி. இந்த ஆறு லட்சம் பேர் தான் அரசாங்கம் தீர்மானிக்கிறானா? நீங்கள் சொன்ன பத்திரிகை படிக்கிற எவனுமே ஓட்டுச்சாவடிக்கு வரமாட்டான். என் அரசாங்கத்தை தீர்மானிக்கிறவன் அவன் அல்லன், இவனை பற்றி நாங்கள் புறந்தள்ளி விட்டு போய்கொண்டே இருப்போம் என்று சொன்னார். நான் அவரை உட்காருங்க உட்காருங்கன்னு சொன்னேன். சொல்லிட்டு சொன்னேன், தப்பான கருத்துல நீங்கள் உலவிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் ஏன் நீங்கள் சொல்வதெல்லாம் மேல்தளத்து உண்மைகள், அடித்தளத்து உண்மைன்னு ஒன்று இருக்கு தெரியுமா? என்ன சொல்லுங்க? இந்த ஆறு லட்சம் பேர் ஓட்டு போட வரமாட்டான், பேசி பேசி ஓட்டு போட வர்றவனை மாத்திருவான். இந்த கருத்து இந்த கருத்து உருவாக்கப்பட்டு விட்டதென்றால் கருத்துக்கு இறக்கையை முளைக்கும், அது போகாத வெளியெல்லாம் போய் சேரும். குடகு மலையிலே மழை பெய்கிற போது அது ஒகேனக்கலை தாண்டி மேட்டூரை அடைந்து எங்கள் ஈரோடு மாவட்டம் கடந்து காவிரியை அடைந்து கடைமடையில் நெல் விளைவது போல எங்கோ விதைக்கப்படுகிற ஒரு கருத்து எங்கோ உங்களுக்கு விரோதமாக வந்து சேரும்.
எனவே ஊடகத்தை நீங்கள் குறைத்து மதிப்பிடாதீர்கள். எந்த ஊடகத்தில் ஒரு உண்மை செய்தி வந்தாலும் அதற்கு நீங்கள் வந்து பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கள். பாசிட்டிவாக வந்தால் நன்றி சொல்லுங்க, நெகட்டிவாக வந்தால் திருத்திக்கங்க. எனவே இதுதான் நான் நான் கிராமத்துக்கு போனால் என்ன என் பாட்டை பற்றி என்னப்பா சொல்கிறாங்க, என்னப்பா புரியாத மாதிரி எழுதிட்டு இருக்கா நம்ம தம்பின்னு சொல்லுவாங்க. சொல்லுவாங்க என்னை பற்றி எழுதுறாரு தம்பி Vairamuthu நல்லா தான் எழுதுறாரு, புரிய மாட்டேங்குதே, இந்த எம்ஏ படித்தது தப்பாக போச்சு தம்பிக்கு சொல்லுவாங்க. எம்ஏ பட்டுக்கோட்டை பாட்டெலாம் புரியுது இல்லை, அவன் படிக்காதவன் இல்லை, இவன் படித்தவன். ஆனால் எம்ஏ படித்த திமிர பாட்டில் காட்டுறாரு தம்பி. உடனே சு இறக்கிவேன். அப்போ தான் பாட்சாலாம் வந்தது, அண்ணாமலையெல்லாம் வந்தது, கீழே இறங்கி கீழே இறங்கி வந்தது. எங்கே இலக்கியம் வைக்க வேண்டும், எங்கே மக்கள் மொழி வைக்க வேண்டும் என்பதை எனக்கு சொல்லிக் கொடுக்கிறவன் மக்கள், உழைக்கும் மக்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள். அவர்கள் தான் விமர்சகர்கள். நான் முதல்ல என் கிளாஸ்மேட்டையே கேட்டுக்கிட்டு இருந்தேன் என் பாட்டை பற்றி என்னென்னு. அப்புறம் கொஞ்சம் கழிச்சு சினிமா பார்க்க நிறுத்திட்டான். அப்புறம் குழந்தை அவங்க பிறந்த குழந்தைகளை கேட்டேன், அவங்க கரெக்டாக சொல்லிட்டு இருந்தாங்க பாட்டை பற்றி. இப்போ அவர்களுக்கு பிறந்த பேரன்பேத்திகளை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என் பாட்டு எப்படி இருக்குன்னு. இல்லைன்னா இந்த நிகழ்கால உலகத்தில் நாம் வந்து நிகழ்காலத்தோடு போக முடியாது. இவங்களை பற்றி தான் பேசுகிறேன். தனஞ்சயன் வந்து தனஞ்சயன் வந்து எவ்வளோ பெரிய ஒரு அறிவாளி, ஒரு எக்ஸிக்யூட்டிவ் மாதிரி, அவர் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் மாதிரி இருவார் பார்க்கறதுக்கு ஆள். கலை வெறியன். நம்மிடையே கலை இலக்கிய விமர்சனம் செய்யக்கூடிய, விஞ்ஞான ரீதியாக விமர்சனம் செய்யக்கூடிய ஒரு புத்தம் புதிய சிந்தனையாளர் நமக்கு கிடைத்திருக்கிறான் என்பதில் நான் பெருமைப்படுகிறேன். அந்த பெருமை டெல்லியால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாறுகைக்கு அப்புறம், தியோடர் பாஸ்கரனுக்கு அப்புறம் நம்முடைய விமர்சகராக ஒருவர் உருவாகி இருக்கிறார். இந்த பட்டியலில் ஒரு மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் இருக்கார் சார், எனக்கு விரோதி சார், ஆனால் அந்த ஆள் பேரை சொல்லணும் சார், அறந்தை நாராயணன். எனக்கு விரோதி, என்னை பற்றி ரொம்ப தப்பா தப்பாக எழுதி எழுதுவார். நேரில் பார்க்கும்போது கைப்பிடிச்சுக்குவார், போயான்னு விட்டுருவேன், இதில் விடு விட்டுருவேன். ஆனால் அற்புதமான எழுத்தாளர் சார் அறந்தை நாராயணன். ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தியோடர் பாஸ்கரன், அப்புறம் வந்து ரெண்டாறுகை, இன்னும் கலை இலக்கிய அது சயின்டிஃபிக்காக பண்ணுறவங்க ரொம்ப நல்லா இருக்கு. தமிழ் சினிமாவின் வரலாறுலாம் அந்த இதில் மிக நல்ல புத்தகம், நல்ல புத்தகம். அந்த வகையில் நீங்கள் வர வேண்டும். இன்னும் எனக்கு அதான் தனஞ்சய், நான் டெல்லியில் சொன்னது மாதிரி உங்களுக்கு ஒரு ஐம்பது அறுபது ஆண்டு கால திரைப்பட வழியாக பார்த்தால் மாறி வருகிற பண்பாடு என்னன்னு தெரியுது, நீ கண்டுபிடிக்கணும். ஒரு பாட்டு சொல்றேன், கல்யாணம் ஆகும் முன்னே கையை தொடல் ஆகுமா, வையம் இதை ஏற்குமான்னு ஒரு பாட்டு இருக்கு. வந்து நாற்பது வருஷம் ஆச்சு, நாற்பத்தஞ்சு வருஷம் வச்சுக்கல. கல்யாணம் ஆகும் முன்னே கையை தொடலாகுமா, வையம் இதை ஏற்குமா, நாகேஸ்வரராவும் சாவித்திரியும் பாரு ஒரு பாட்டு. நினைச்சு பாருங்க, கல்யாணம் ஆகும் முன்னே கையை தொடலாகுமா என்று பாடிய தமிழன்.
இதுதான் நம்ம கல்ச்சரா இருந்திருக்கு. ஒரு நாற்பது ஆண்டுகள்ல எங்க வந்திருக்கு? அதை விடுங்க, அதை விடுங்க. நான் என்னன்னா லிவிங் டுகெதர்ங்கிற கான்செப்ட் வந்திருக்குது. கர்ப்பமாகாத வரைக்கும் கற்புக்கு இழுக்கு இல்லைன்னு வந்திருக்கு. கல்யாணமாக முன்னே கையை தொடலாகுமா? எவ்வளவு பெரிய இது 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 ஒரு கேள்விக்கு தான் பதில் இருக்கு. இந்த ஒரு கேள்வியை வச்சுக்கிட்டு நீங்க முன்னூறு பக்கம் எழுதலாம். நான் மூன்று மணி நேரம் பேசுவேன். தமிழ் கலாச்சாரத்தை ஊடுருவி துளைத்த நாகரிக மாற்றம் எங்கே தொடங்கியதுன்னு சென்சார்ல அன்னைக்கு சென்சார்ல இதை கட் பண்ணுங்க. நாங்க சென்சார் போர்டில் என்ன தெரியுமா, டி ஆர் ராஜகுமாரியை தூண்ல கட்டி வச்சிருப்பாங்க. கயிறு ஊ ஊடும்பாவுமா போயிட்டு இருக்கும். அந்த கயிறுல ஒரு கயிறு அந்த அம்மாவின் மார்பகத்தை துளைத்து துணித்து வெளியே போகிறது. அது ரொம்ப செக்ஸியா இருக்கு. அந்த கயிற்றை எடுத்துக்கணும். மார்பை ஊடுருத்த கயிறு ரொம்ப செக்ஸியா இருக்கு, தமிழ் பண்பாட்டுக்கு இது விரோதமா இருக்கு. வயிற்றுல கட்டுங்க, இல்லைன்னா கழுத்துல கட்டுங்க ஒரு கயிறு, நெஞ்சில் ஊடாட வேண்டாம் என்று உத்தரவு போட்டது சென்சார். எங்க இருக்கு இன்னைக்கு? நாற்பது ஐம்பது வருஷம். இந்த ஐம்பது வருஷம் அத இந்த இந்த இருநூறு ஆண்டுகளில் மனித சமுதாயம் சந்தித்த தொழில்நுட்ப வளர்ச்சியை மனிதன் தோன்றிய காலத்திலிருந்து சந்திக்கவில்லை. நேற்று ஹாக்கின்ஸ்னு ஒரு விஞ்ஞானி சொல்லியிருக்காரு இங்கிலாந்துல இருந்து, இன்னொரு இருநூறு வருஷம் கழிச்சு வேற கிரகம் பார்த்துக்க மனிதனே, இங்க வாழ முடியாதுன்ட்டார். இன்னைக்கு இருநூறு வருஷம் இந்த கிரகத்தில் இருக்கலாம், அதுக்கு பிறகு நீ வேறொரு கிரகத்துக்கு தான் போகணுமே தவிர இந்த பூமி வாழ்வதற்கு தகாத ஒரு ஊழாயிடும். டெல்லி எப்படி பொல்யூஷன் நம்பர் ஒன்னா நிற்குதோ, இந்த பூமி பொல்யூஷன்ல கிரகங்கள் நம்பர் ஒன்னா வந்து நின்றுடும். அப்ப நீ என்ன பண்ண போறீங்க? ஒன்று, சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும். ஒரு உலகமயமாதல்ல, புவி வெப்பமாதல்ல, சுற்று சுற்றுச்சூழல்ல கையெழுத்து போட்ட நாடுகள் எதுவும் சுற்றுச்சூழல் கொள்கைகளை அமல்படுத்தவில்லை என்பது மிகப்பெரிய முரண் தொடை. இப்படி மாறிக்கிட்டு இருக்கு. நம்ம பண்பாடு மாறி இருக்கு, சூழல் மாறி இருக்கு. இந்த இடத்துல சுந்தர இறங்கி பாட்டு பாடினாரு. அவன் சொன்னான் பாருங்க, நான் ஒரு தெருப்பாடகன்னு சொன்னான் பாருங்க. ஒரு தெருப்பாடகனை ஜனாதிபதியிடம் அழைத்து சென்றது சினிமா என்ற ஊடகம். ராஜமுருகன், உங்கள் கண்டுபிடிப்பு பிரமாதம். பிரபு, நீங்க நல்ல தயாரிப்பாளர் எல்லாரும் சொல்றாங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. தயாரிப்பாளர்கள் தான் நாட்டில் பஞ்சம். ஒரு தயாரிப்பாளர் வந்தால் முதல்ல அவங்க கையை கொடுத்து கும்பிடணும் அவங்கள. என்னை தேடி யாராவது வந்தாங்கன்னா, சார் நான் சாதாரண தயாரிப்பாளர், உங்கள் பணம் கொடுக்க முடியாது, என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டார். எப்பா தயாரிப்பாளர் ஒருத்தர் தேடி வந்திருக்கிறீரே, இதுவே பெருசியா, நான் வேணா பணம் தர்றேன், பணம் எடுத்துறியா என்ற நிலையில் இன்னைக்கு தயாரிப்பாளர்கள் குறைந்து போனார்கள். நினைக்கிறேன் ஏவிஎம் சக்கரவர்த்திகளாக இருந்தவர்களால் எங்கே இன்னைக்கு? நான் எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு, நான் ஒரு மூன்று தலைமுறைக்கு ஒரு யுகசந்தியாய் இருந்து விட்டேன்.
ஒரு சிவாஜியை பார்த்துட்டோம், எம்ஜிஆருக்கு பாட்டு எழுதலை பார்த்துட்டோம், நாகிரெட்டியாரை பார்த்துட்டோம், எல்வி பிரசாத் பார்த்துட்டோம், மெய்யப்ப செட்டியார் அவர்களும் இறந்து போயிட்டார். எல்லா ஸ்டுடியோவை பார்த்துட்டோம். எவ்வளவு பெரிய மாற்றங்களை பார்த்துருக்கோம். இந்த இருபது ஆண்டுகள் நடந்த மாற்றங்கள் பயங்கரமாக இருக்குது. ஆனால் எந்த மாற்றம் இருந்தாலும் தமிழ் இனத்துக்கோ கலாச்சாரத்துக்கோ கலைக்கோ ஏமாற்றமாக இல்லாத மாற்றம் வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். ராஜமுருகன் ஒரு ஒரு சிந்தனையாளன், ஒரு பத்து நீங்க என்ன தெரியுமா ஒரு மகிழ்ச்சி தெரியுமா? உங்கள் பத்திரிகையாளர் வட்டத்திலிருந்து வந்த ஒருவன் ஜனாதிபதி விருது வாங்கியிருக்கிறார் என்பது பெருமை. அது ஒரு பெரிய பெருமை. இந்த படத்துல ரொம்ப ராவா இருக்குன்னு நான் பார்த்தேன். சொல்லப்பட்ட விஷயமெல்லாம் ரொம்ப க்ரூடா இருக்கு அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா அப்புறம் யோசிச்சு பார்த்தபோது தெரிஞ்சது, இது குரூடான விஷயத்தை குரூடானதான் சொல்லணும்னு சொல்லியிருக்கான் அந்த ஆளு. இது குரூடா தான் இருக்குது. இந்த வாழ்க்கை எப்படி இருக்குது? வாழ்க்கை இரும்படித்து கொண்டிருக்கிற போது கலை பூப்பறித்து கொண்டிருக்க முடியாது என்று எழுதியவன் நான். வாழ்க்கை அப்படி ரொம்ப ரத்தமும் சதையுமா சாக்கடையும் புழுதியுமா இருக்கிற போது அங்கே பூக்களை எள்ளி தெளித்து கொண்டிருக்க முடியாதுன்னு இருக்கார். தொடர்ந்து நிறைய சிந்தனைகளோட நிறைய படங்கள் எடுக்கணும் பிரதர். இன்னும் ரொம்ப நல்லா இருக்கணும். திரு அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், தனஞ்சயனுக்கு வாழ்த்துக்கள், பிரபுவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். வசந்த் சாய் அவர் எங்களோட சேர்ந்து விருது பெற்றார். இதில் நம்ம மேடையில் வந்து குறும்படத்துக்கு அவர் வெற்றி பெற்றார். வசந்த் சாய் ஒரு இதில் இருந்திருக்கிறார், ஜூரிகளின் குழுவில் இருந்திருக்கார். தமிழர்களுக்கு இவ்வளவு பெருமை வந்திருக்கு, அவர் ஒரு காரணம். இந்த நேரத்தில் நிறையவா சொல்ல பேசிட்டே இருக்கிறவங்களை பார்த்தா பேச இந்த மாதிரி சபை தான் எனக்கு பிடிக்கும். பெரிய கூட்டம் பிடிக்காது எனக்கு. பெரிய கூட்டத்தில் சமரசம் செய்து பேச வேண்டியிருக்கு. அவர் நினச்சிக்குவாரோ, இவர் நினச்சிக்குவாரோ, இவர் சிரிக்க மாட்டேங்கிறாரே, இதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. உண்மை, நெஞ்சிலிருந்து வருகிற உண்மை, ஆடை கட்டாத வார்த்தைகள், ஒப்பனை பேசாத ஒப்பனை பூசாத உண்மைகள் சின்ன கூட்டத்தில் தான் வருது. சின்ன கூட்டத்தை நான் மிகவும் ரசிப்பேன். இது face to face, one to one பேசுகிற மாதிரியான ஒரு உணர்வு. நேற்று ஒரு தகவல் சொல்கிறேன் உங்களுக்கு பத்திரிகையாளருக்கு, இதுதான் முக்கியமான தகவல். நானூற்றி நானூற்றி முப்பத்தி நாலு படங்கள் வந்திருக்கு மொத்தத்துக்கு போட்டிக்கு இந்திய சினிமா. நானூற்றி முப்பத்தி நாலு படங்கள் பிரியதர்ஷன் சொன்னது. அதை வடிகட்டுறது பெரிய வேலை. இதில் எந்தெந்த படங்களை உள்ளே ஃபைனல் ரவுண்டுக்கு கொண்டு போகிறதுங்கிறது எதை கொண்டு போகலாம் அவர் சொன்னார், மேடையிலே சொன்னார். அதை வடிகட்டி வடிகட்டி எண்பத்து ஆறாக குறைக்கிறார்கள் ஜூரிஸ்.
எண்பத்தி ஆறாக குறைக்கிறான். முன்னூற்றி நாற்பது எண்பத்தி ஆறுக்கு வருது. இந்த எண்பத்து ஆறிலிருந்து தான் யார் சிறந்த ஒளிப்பதிவாளர், யார் சிறந்த இயக்குனர், மாநில படம் எது, யார் சிறந்த இசையமைப்பாளர், யார் ஒப்பனையாளர், யார் இசையமைப்பாளர், யார் பாடகர், உட்கார்ந்தது தீ பிடிச்சிரும் ஜூரிஸ்க்கு மத்தியில். எல்லாரும் தங்கள் தங்கள் மண்ணுக்கு விருதுகளை கொண்டு செல்வதற்கு துடிப்பார்களா மாட்டார்களா? வடக்கே இருப்பவர்களுக்கு தெற்கை பற்றிய பெரிய எண்ணம் இருக்கும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா? இதையெல்லாம் தாண்டி நம் தமிழ் வென்று வருகிறது என்று சொன்னால் தகுதி மிக்க தமிழ் வென்று வருகிறது என்று அர்த்தம். யாரும் பிடிச்சி தள்ளலை, தமிழர் தகுதி இருக்கு. இந்த ஒளிப்பதிவு பார்த்தோமே, திரு என்ன பண்ணியிருக்காரு மனுஷன் பார்க்கல. இப்போ நான் அந்த பாட்டு எழுதின படம் தான் நான் பார்க்கல, எல்லா படத்தையும் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது இல்லை. என்ன பண்ணியிருக்காரு பார்த்தா இப்போ படத்தை பார்க்க எப்படியோ பார்க்கணும் போல இருக்கு. துள்ளி சார் இப்போ சொல்கிறேன், உண்மையை சொல்கிறேன். நான் வந்து நான் நான் இதுக்காக சொல்ல, தமிழ் கலைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தால் ஹாலிவுட்டை தூக்கி சாப்பிடுவார்கள். நம்ம சொல்கிறேன், இதை நான் எழுதி வச்சுக்கணும், உண்மையை சொல்கிறேன். எதில் வேணாலும் டயலாக்கா, ஒளிப்பதிவா, டைரக்ஷனா, இந்த பட்ஜெட்டில் வச்சுக்கிட்டு பண்ணுறாங்க நம்ம ஆளுங்கப்பா. ஒரு மூணு வர ஓ தயாரிப்பாளர்கள் தயாராக இருக்கிறாங்க, மூன்றரை கோடி வச்சுருக்கேன், நீ தான் டைரக்டர், எப்படியாவது Vijay கூட்டிகிட்டு வந்துரு. நாலு கோடி தர்றேன், Ajith தை கூப்பிட்டு வந்துரு. நாலு கோடி வச்சு எப்படியாவது Ajith தை கூட்டு, நீ கூப்பிடு நான் வாங்கிடுறேன். அப்புறம் ஒரு இயக்குனர் சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையே, அவன் வாய்ப்பு வாங்குவதற்கு முன்பு ஒரு நடிகர்கிட்ட போய் அவன் வாய்ப்பு வாங்கணும். இதை தாண்டி தான் அவங்க நிற்கிறாங்க. எனக்கு தெரியும், அவங்க இவங்க படுகிற துயரங்கள்லாம் தெரியும் எனக்கு. அதனால தான் இவங்க மேலாம் எனக்கு பெரிய அன்பும் பாசமும் வர்றது காரணமே, எவ்வளவு துன்பங்களை தாண்டி நம்மகிட்ட வர்றான், நம்ம வேற இவனை ஏன் கசக்கிக்கிட்டு பார்த்த அப்படின்னு நான் நினைப்பேன். இவங்க வெற்றி பெறணும்னு நினைப்பேன். இத்தனை படங்களுக்கு மத்தியில் இது எண்பத்தாறு படங்கள், இது வடிகட்டப்பட்ட படங்கள், இது இத்தனை விருதுகள் வந்திருக்கு. நீங்கள் கொஞ்சம் எங்களை இன்னும் ஊக்கப்படுத்த வேண்டும் புதியவர்களை. நான் வந்து விமர்சனம் பாராட்டினாலும் எடுத்துக்குவேன், திட்டினா சிரிச்சுக்குவேன், அப்படி போய்வேன். இவங்கெல்லாம் பாராட்டிகிட்டே இருங்க. இவர்கள் இன்னும் பாராட்ட வேண்டிய இளம் தலைமுறை வளர வேண்டியவர்கள், பாராட்டிக்கிட்டே இருங்க. நல்ல விஷயத்த சொல்லுங்க. விமர்சனங்களில் நீங்கள் ஏன் வந்து வ பாட்டு வரிகள் வசன வரிகள்லாம் மேற்கோள் காட்ட மாட்டேங்கிறீங்க? சிக்க மாட்டேங்குதா ஏன் தெரியல எனக்கு. பிடிக்க முடியலையா தெரியல எனக்கு. பிடிங்க, இல்லை கேட்டு வாங்குங்க. அவன் நல்ல டைலாக் இருந்தப்பா என்னப்பா நல்ல வரி இருந்து என்ன சார், இளம் படாத கேளு, எப்பா அந்த நல்ல வரி கைவிட்டு போயிடுச்சு, மின் வர்றதுக்குள்ளே மின்மினி மாதிரி போயிடுது, அந்த வரியை சொல்லு. அதை கே பொறுமை இல்லை. ஏன்னு கேட்டால் காலையில் வந்த படத்துக்கு மத்தியானம் எழுதி முடிக்கணும் நீங்கள், அதான் பிரச்சனை.
ஏன்னா அடுத்து ஏய் அதில் வர்றதுக்குள்ளே வரல தொலைச்சுவிட்டேன், அது பெரிய பிரச்சனை இருக்குது உங்களுக்கு. அதனால் படத்தை உள்ள உள்ளே வாங்கி அதை கொஞ்சம் சின்ன ஒரு உரையாடல் பண்ணி சின்ன விமர்சனம் பண்ணி எழுதுனீங்கன்னா இளம் தரவைகள் விட்டு போகாமல் இருக்கும். அந்த மென்ஷனிங்காக ஏங்குறா சார் கலைஞன் தெரியுமா உங்களுக்கு? நான்லாம் எண்பதுகளில் பாட்டில் வந்த போது யாராவது நமக்கு வரிகளை மேற்கோள் காட்டிருக்க மாட்டாங்களா? அலைகள் ஓவியத்திலே மேற்கோள் காட்டினதில்லை, இளையர்களாக பொழிகிறது மேற்கோள் காட்டினதில்லை, யாரும் காதல் ஓவியத்தை மேற்கோள் காட்ட ரொம்ப லேட்டாக தான் முதல் மரியாதை தான் மேற்கோள் காட்டினாங்க. சிந்து பைரவி தான் கொஞ்சம் Vairamuthu இந்த படத்தில் சுமாரான வரிகள் எழுதியிருக்கிறார். அது அடடா அப்பா சொல்லியிருக்காரு. உங்க உங்களுடைய மென்ஷனிங்காக இளம் கலைஞர்கள் தவிக்கிறார்கள், ஏங்குகிறார்கள். அதே மாதிரி தொலைக்காட்சியிலையும் விமர்சகர்கள் வருகிற போது நடிகர்களோடு நிறுத்திக்கிறாங்க நிறுத்திக்கிறாங்க. இளம் கலைஞர்கள் பளிச்சுன்னு வருவாங்கல்ல, அவங்கள கண்டுபிடிச்சு அடையாளப்படுத்த முடியும். இந்த ஆண்டு பார்த்தேன், என் பக்கத்தில் அமர்ந்திருந்த ஒரு இளைஞர் வசனத்திற்கு தேசிய விருது வாங்கினார். ஒரு தெலுங்கு இளைஞர் வசனத்திற்குன்னு விருது இருக்கு. தமிழ்நாட்டு வசனகர்த்தாக்களை நீங்கள் ஊக்கப்படுத்தினால் இவர்களும் உள்ள போய் சேருவாங்க. கருத்து உருவாக்கம் தான். ஒரு பத்து பேரை சொல்லிட்டா கமிட்டி வரைக்கும் யோசிப்பாங்க, இங்கிருந்து போற ஜூரி யோசிப்பாங்க. ஆமா, ஆறு மாசமா நான் பார்த்துட்டு இருக்கேன், இந்த ஆளை பாராட்டிக்கிட்டே இருக்கானே, என்ன விஷயம் அப்படி வரும். அதனால ஒரு கருத்து உருவாக்கம் தான். இதுதான் நன்றாக இருக்கும். தமிழ் சினிமா எண்ணிக்கை வளர்ந்த அளவுக்கு எண்ணங்களில் வளர்ந்திருக்கிறதா என்பது எனக்கு ஐயப்பாடாக இருக்கிறது. இன்னும் போக போக நல்ல கலைகள் வர வேண்டும். நிறைவாக திரைக்கலைஞர்களுக்கு ஒரு வார்த்தை. நீங்கள் நல்ல படம் எடுக்க வேண்டும், எடுத்திருக்கிறீர்களா என்பதை சோதித்துக் கொள்வதற்கு ஒரே ஒரு வழி, தேசிய விருது பட்டியலில் நீங்கள் எத்தனாவதாக இருந்தீர்கள், இருக்கிறீர்கள் என்பதுதான். நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு பத்து பேரோட போட்டி போட்டு ஜெயிக்கிறது முக்கியம் இல்லை. இந்திய நீரோட்டத்தில், உலக நீரோட்டத்தில் நிற்க முடியுமான்னு பார்க்கணும். அங்கே போன பிறகுதான் தெரியுது எவ்வளவு மோசமா சினிமா எடுத்திருக்காம்பா, எங்க நிற்கிறான்னு. முக்தி பவன்னு ஒரு படம், முக்தி பவன் ஒரு படம், அதுக்கு ரொம்ப விருது கொடுத்துருக்காங்க. காசியில் போய் சாக போகிறவங்க அதை ஒரு மூத்த ஒரு கிழவன் கிழவி, இவன் சாகிறதுக்கு இவர் ஒருத்தர் வந்திருக்காரு, சாகிறதுக்கு அங்கே ஒரு பொம்பளை வந்திருக்கா, ரெண்டு பேருக்கும் வாழ்க்கை மேலே ஆசை வந்துருக்குன்னு ஒரு கதை இப்படி பண்ணியிருக்காங்க. புதுசாக இருக்கு. நம்ம வாழ்க்கையில் சினிமாவை பார்த்து சினிமா எடுப்பதை விட்டு விட்டு வாழ்க்கையை பார்த்து கலை செய்ய ஆரம்பிக்கிற போதுதான் சிறைக்கலையும் வாழ்க்கையும் செம்மை உறும் என்று நான் நினைக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் நன்றி. தனஞ்சயன், எங்களை ரொம்ப அன்பாக இத்தனை பேரை சந்திக்க வச்சிட்டீங்க, ரொம்ப நன்றி. உங்கள் அன்புக்காக நாங்கள் வந்தோம், ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ஊடக நண்பர்களுக்கெல்லாம் என் இதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்கிறேன். இந்த நான்கு நாட்களாக எங்களை கொண்டாடி தீர்த்திருக்கிறீர்கள். இங்கே வந்த ஊடகத்தார், வராத ஊடகத்தார், எங்களை பாராட்டியவர்கள் அல்லது அவசரத்தில் விட்டு போக செய்து விட்டவர்கள் எல்லோருக்குமே எங்களுடைய நன்றியை, வணக்கத்தை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.